சென்னை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பாம்பன் சுவாமிகளோட படம் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல எதுக்கு ஆன்மீகவாதியோட படம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல பாம்பன் சுவாமிகள் நடந்து வரும் பொழுது அவர் கால்ல ஒரு வண்டி ஏறி அவருடைய கால் எலும்பு முறிஞ்சிடுச்சு. உடனே அவரை சென்னை அப்போதைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலான ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாங்க. அப்போது பாம்பன் சுவாமிக்கு எழுபத்தி மூணு வயது. இவ்வளவு வயசுல எலும்பு முறிவு சரியாகிறதெல்லாம் சுலபம் இல்ல. அங்க இருக்க பிரிட்டிஷ் டாக்டர்ஸ் இவரோட நிலையை பார்த்துட்டு சர்ஜரி பண்ணாதான் குணமாகும்னு சொல்லிட்டாங்க. பாம்பன் சுவாமிகள் முருக பக்தர். முருகன் மேல உள்ள பக்தியில சண்முக கவசம் இயற்றியவர். அந்த சண்முக கவசத்தை தொடர்ந்து பாடிட்டே இருந்தாரு. சரியா பத்தாவது நாள் அவர் தங்கியிருந்த வார்டுக்கு இரண்டு மைல் வந்தது. கூடவே நம்ம முருகப்பெருமான் வந்தாரு. அடுத்த நாள் பாம்பன் சுவாமிகளை டாக்டர் செக் பண்ண வந்தாங்க. டாக்டர்ஸ்க்கு நம்பவே முடியல, கால் முழுமையா குணமடைஞ்சிருந்தது. எக்ஸ்ரே கூட எடுத்து பார்த்தாங்க, எந்த காயமும் இல்ல. இந்த அதிசயத்தை குறிக்கிற விதமா இன்னைக்கும் ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல்ல பாம்பன் சுவாமிகள் தங்கியிருந்த வார்டுல அவருடைய திருவுருவ படமும் வரலாறும் எழுதி வச்சிருக்காங்க. பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதி சென்னை திருவான்மியூரில் உள்ளதுங்க. சண்முக கவசம் தீராத பிணிகளையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டுள்ளது. வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள் தீரவும் பகைகள் தானாகவே விலகி ஓடவும் தினமும் காலை மாலை இப்பாடலை பிழை இல்லாமல் உச்சரிக்க வேண்டும்.